வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஒரசோலை அன்னோடையில் குட்டி போட்டுள்ள சிறுத்தை பாதுகாப்பாக இருக்க கோரிக்கை. உதகை அருகே உள்ள ஒரசோலை அன்னோடை தேயிலை தோட்ட பகுதியில் சிறுத்தை குட்டி போட்டு அங்கு தங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதியில் வேலை செய்து வரும் நூற்றுக்கணக்கான தேயிலை தொழிலாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக சிறுத்தைகள் தனியாக சுற்றித் திரியும் விலங்குகள். ஆனால் குட்டி போட்டு குட்டியுடன் இருக்கும் பெண் சிறுத்தைகள் அதிக பாதுகாப்பு உணர்வுடன் தாக்குதல் நடத்தக்கூடியவை என்பதால் தொழிலாளர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம் என்று வன ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள தேயிலை தோட்டங்களில் தினமும் அதிகாலை முதலே நூற்றுக்கணக்கான பெண்கள், ஆண்கள் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை இருப்பதாக தகவல் வந்ததிலிருந்து தனியாக போய் வேலை செய்வதற்கு அச்சமாக உள்ளது. குழுவாக செல்வதற்கே எங்கள் தொழிலாளர்கள் முன் வருகிறார்கள் என்று தொழிலாளர் பெண்கள் தெரிவித்தனர். குட்டியுடன் இருக்கும் சிறுத்தையை தொந்தரவு செய்யாதீர்கள். தனியாக வேலைக்கு செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். சிறுத்தை காணப்பட்டவுடன் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று வனத்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஒரசோலை அன்னோடை சுற்றுவட்டார மக்கள் சிறுத்தை மற்றும் குட்டியை காணும்போது ஆர்வத்துடன் புகைப்படம் எடுக்காமல் பாதுகாப்பான தூரத்திலிருந்து உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று வனத்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. மொத்தத்தில் ஒரசோலை அன்னோடை பகுதியில் சிறுத்தை குட்டியுடன் தங்கியிருப்பது அப்பகுதி தொழிலாளர்களுக்கு அச்சத்தையும் வனத்துறையினருக்கு கூடுதல் பொறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சிறுத்தை மனிதர்களுக்கு அபாயமில்லாமல் பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் செல்ல வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.